ம்.
இப்போ நம்ம வந்து திருச்செந்தூர் போக போகிறோம். இப்போ நம்ம சாமியை பார்க்க போகிறோம்.
முருகன் சாமி.
முருகன் சாமியை பார்க்க போகிறோம். இப்போ நடந்து போய்கிட்டே இருக்கோம். இப்போ நிறையா தூண்களாக இருக்குது பாருங்கள். நல்லா வரிசையில் நிற்கணும்.
இதில் தான் நிற்கணும் வரிசையில், சாமி தரிசனம் பார்க்கணும்டா.
ஆமாம், நிற்கணும். இங்கே நிறைய இதாக இருக்குது. கடலை, மிச்சரு, முறுக்கு எல்லாம் இருக்குது. அப்புறம் அதை அங்கே நிற்கணும், அப்போ தான் சாமி பார்க்க முடியும். இப்போ நம்ம அங்கே தான் போய்க்கிருக்கோம். இப்போ போய் போகலாம்.
ரொம்ப கூட்டமாக இருக்கு, அதனால பீச்சுக்கு போகிறோம். ஹலோ,
ரொம்ப கூட்டமாக இருக்குது. இப்போ அதனால் பீச்சுக்கு போக போகிறோம். கொஞ்சம் கூட்டம் குறையட்டும், அப்புறம் போவோம்.
போய் கடல் தண்ணி,
இது கடல் தண்ணி, திருச்செந்தூர் கடல் தண்ணி. இப்போ அங்கே போகலாம் பீச்சுக்கு. இதான் பீச்சு.
எவ்வளோ பெரிய கடல்.
எவ்வளோ பெரிய கடல். இங்கே கடை கோயிலெலாம் இருக்கும் உள்ள. செம்ம கூட்டம், சாமியை பார்க்கவே முடியல. ரொம்ப நேரம் ஆச்சு சாமியை பார்க்க. இப்போ நடந்து போய்கிட்டே இருக்கோம்.
சுற்றி முற்றி பாருங்க, சூப்பராக இருக்கு.
சுற்றி முற்றி பாருங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் நடக்க எவ்வளோ தூரம்?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
இந்த வந்துருச்சு கடல். செம்ம. ஜேசிபி வேலை பார்க்குறாங்க போல். இங்கே கடலுக்கு கரை போடுறாங்க போல்.
கடல் கரை போடுறாங்க.
இன்னும் போய்கிட்டே இருக்கணும். செம்மையாக இருக்குது. நல்லா சுற்றி முற்றி பாருங்கள். இதோ அந்த இதெல்லாம் கோபுரம்லாம் தெரியுது.
கோபுரம் பின்னாடி போய்க்கிருக்கோம், கோயிலுக்கு பின்னாடி
இப்போ கோயிலுக்கு பின்னாடி போய்க்கிருக்கோம். இப்போ இந்த கடல் தெரியுது பாருங்க. இந்தா நிறைய கல் கடல்லாம் இருக்குது. சுற்றி முற்றி நல்லா பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ அங்கிட்டு கடையெல்லாம் இருக்கும். இங்கே குடிக்க தண்ணி, இங்கே செப்பல் போட்டுக்கலாம் கழட்டி. உள்ளெல்லாம் போகக்கூடாதா?
போகலாம்.
இப்போ போகல.
போகணும், இனிமே தான் போகணும். அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டே அப்படியே விண் வாக்கில் வரணும். இந்த வந்தாச்சு.
செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா நிறைய விளையாட்டு சாமான்லாம் வாங்கலாம். நான் அந்த இது சுற்றுறது வாங்கினேன்.
Hassu Kutty
அசே அசிங்க பாரு,
ஹாய் சொல்லு.
ஆய் சொல்லு. இப்போ Hassu Kutty அப்பா வச்சுருக்காங்க.
நடந்து போய்கிட்டே இருக்கோம். கடலுக்கு வந்தாச்சு.
அந்த கடல் மண்ணுல நடக்கவே முடியல.
நடக்கவே முடியல. ஆமாம், ஒரே இதாக இருக்குது. செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அசந்தே அச இந்த பானிபூரி கடைலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சேவிங் பண்ணுறது மாதிரி கடை இருக்குது. மொட்டை இருக்குது, மொட்டை எடுக்கிறதா? மொட்டை எடுக்கிறது ஃப்ரெண்ட்ஸ்.
அது கிளி ஜோசியம் பாக்குறதுடி.
கிளி கிளி வச்சம்மா.
இங்க ஒரு கடலையே.
ஏ மோனிகா செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க கடல்ல குளிக்க போமா?
கடலை குளிக்க போவோம் வாங்க.
பயப்படுறாங்க இறங்காததுக்கு. போங்க போங்க போய் குளிங்க.
போங்க போங்க போய் குளிங்க.
குளிச்சுட்டு வாங்க, குளிச்சுட்டு வாங்க, போங்க.
போங்க. நானா வரல.
போங்கடா போய் குளிங்கடா.
நானேங்க.
குளிக்காம நின்றுக்கிட்டே இருக்காங்கம்மா. அலை வருதுண்டு, பெரிய அலை வருது. பெரிய அலை. ஏ
செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வெயிலே தெரியல, அவ்வளோ ஜாலியா இருந்துச்சு கடல்ல குளிக்கும் போது.
வெயில். ஆமாம், நான் விழுந்துட்டாங்க, அவங்க விழுந்துட்டாங்க. போங்க போங்க, டக்குன்னு வாங்க, நல்லா இருக்குல்ல, போங்க. அலை வருது. இந்த கோவில் ஃபுல்லாக சுற்றி முற்றி பாருங்கள்.
குளிச்சு கிளிச்சிட்டு வந்துட்டோம். ஒரு ரூம் எடுத்து வந்து தங்கியிருந்தோம். அந்த ரூமில் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இப்போ திரும்பி சாமியை பார்க்க போகிறோம். போகிற வழியில் இருக்கிற கடைவீதி இது ஃபுல்லாமே. அசு கையை வச்சுக்கிட்டே இருந்தான்.
இது வந்து வளையல் கடை.
காப்பு வளையல்.
இது வந்து கயிறு, அந்த உருண்டை அந்த கடை.
ம் ம் ஆமாம்,
மோனிகா
திரும்பி பார்க்கவே மாட்றாங்க.
ஜாலியாக போகிறாங்க. இது உள்ள அந்த
இது ஒன்று வாங்கினோம். 50 ரூபாயா?
இது ஒன்று 50 ரூபாயா?
ஒன்று வாங்குவோம். ஆமாவா? அப்போ ஒன்று வாங்கிக்கிருவோமா?
ஆ ம் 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 இந்த சாமி ஃபோட்டோலாம் இருக்குது.
இந்த இது காசு எடுத்துட்டு ஒன்று வாங்கிடுவோம். ஏ வெறும் முருகன் சாமி ஃபோட்டோவாக தான் இருக்கு. நான் முருகன் கோயில் தானே, அதனால முருகன் ஃபோட்டோவா.
ஆமாம், இப்போ பொம்மை கடை பக்கத்தில் இருக்குது. பொம்மை கடை நிறையா இருக்குது. இது என்ன?
வேல்லாம் பாரு, சூப்பராக இருக்குல்ல வேலு.
செம்மையாக இருக்குது.
சில்வரில் கோல்டு மாதிரி ஃபுல்லாக இருக்கு பாரு. ஃபோட்டோவெல்லாம் பாரு.
எல்லாமே சாமி போட்டா வேலு அது மாதிரி தான் இருக்கு.
இது ஐயனார் கயிறு.
ம்.
இது சாமி ஃபோட்டோ. இது பாசி. இது ஆ
இங்கே ஃபுல்லாக காப்பு தான் எல்லாமே, வளையல் வேல் காப்பு அப்படிதான் தெரியுது எல்லாமே ஃபுல்லாமே.
ம்
ம். இந்த ஃபோட்டோலாம் சூப்பராக இருக்கும்.
முருகன் ஃபோட்டோ செம்மையாக இருக்குது.
ஒரே குட்டி முருகன் இதெல்லாம் குழந்தையா இருக்கும்போது இருக்கும்.
ஆ வாங்கியிருக்கலாம்.
ம். போ, சாமி கும்பிட்டுட்டு போகும்போது வாங்கிட்டு போவோம்.
ம்
ம். சாமி கும்பிட்டுட்டு இப்போ போய் தூக்கிட்டு போய் அலைய முடியாதுல்ல.
ம்
சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வருவோம்ல, அப்போ வாங்கிட்டு வருவோம்.
ம்
இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகிறது, போக போக வந்துக்கிட்டே இருக்கு.
காலுதே வலிக்குது எனக்கு.
ஆமாம்.
இது என்னமோ கடை இருக்குது. என்ன கடை இது?
ம். பேரிச்சம்பழம்லாம் விற்கிறாங்க.
ஓ பிரேச்சம்.
பஞ்சாமிர்தம்ல இந்த கடையில்.
ஆ வாங்கியிருந்தீங்களா?
ம், வாங்கணுமே.
யாரோ அந்த அண்ணன் வண்டியில் நிற்கிறாங்க.
ம் ம். எல்லாம் கடையை பாரு, சூப்பர் சூப்பர் கடை இருக்கு.
அண்ணே தள்ளிக்கோங்க, அண்ணே தள்ளிக்கோங்கண்ணே. நானே வேலை கேட்குறேன்.
பொம்மையெல்லாம் பார்த்தியா?
ஆ செம்மையாக இருக்குது. நம்ம இது வாங்கணும்ல, இருந்தால் புங் புங் சத்தம் கேட்கும்ல, அது வாங்கணும்ல.
ம். காதில் வாக்மான் மாதிரி மாட்டிக்கிட்டு பயங் பயங் பயங்.
ஆ ஒன்றாந்த ம் பாவ செம்ம.
இந்த பஞ்சாமிர்தம் பாரு,
மொட்டை அசுக்கு மொட்டை எடுத்தோம்ல?
பொம்மையெல்லாம் பாரு.
இல்லைல்ல இல்லை.
இல்லை, அசுக்கெல்லாம் மொட்டையெல்லாம் எடுக்கல, போய் சாமியை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ம் ம்
இந்த பிள்ளையார் என்ட்ரன்ஸில் பிள்ளையார் இருக்காரு.
ம் அண்ணேனா?
இந்த பிள்ளையார்
அண்ணே.
அண்ணனை தரிசனம் பண்ணிட்டு தான் போகணும்.
ம் சிவனெல்லாம் இல்லையா? சிவன்.
இல்லை, அதெல்லாம் இல்லை. டீ கடை, டீ குடிச்சிட்டு போமா?
ம் ம் ம்
ம். எனக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் டீ குடிச்சிட்டு போவோம்.
ம் எனக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி தான் இருக்குது. டீ குடிச்சிட்டே போகணும்.
ம், சரி.
ரொம்ப வெயில்.
ம் ம். சரி, டீ குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு.
ம்
இப்போ நைட் ஆயிடுச்சு. இப்போ சாமி முரு கோயிலுக்கு வந்துட்டோம்.
பார்த்தாச்சு.
கோயிலுக்குள்ளே வர போகும்போது செல்லை எடுத்துகிட்டு போகும், ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது.
எவ்வளோ நேரம் நாங்கள் நடந்திருக்கோம்னு பாருங்க. ம்
உள்ளுக்கெலாம் நான் ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, வெளியில தான் இருந்தோம். அப்புறம் திரும்பி சாமியை பார்த்துட்டு நாங்கள் மதியானம் கோயிலுக்குள்ளே போனோம்.
ம்
இப்போ நைட்டு தான் வந்திருக்கோம். சரி, நைட்டு எப்படி இருக்குது கடல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தோம்.
ம் ஓ ரொம்ப.
எப்படி பாரு, இருட்டுலேயும் அந்த அலை கலரு, அந்த வெள்ளை கலரு, இந்த முறையாக இருக்கு ஒரு, அது தெரியுது பார்த்தியா இருட்டுலேயும்.
ம் ம் அழகாக தெரியுது இருட்டில்.
இந்த
என்னது கடலா?
ஆமாம்,
ஆமாம்.
ஆ, யார் மோனிகா அக்கா போயிருக்காங்களா?
திருச்செந்தூர் கடல்.
எப்படி தெரியுது பாத்தியா?
அழகா தெரியுது. ம், செம்ம.
இந்தா ஏய், இருட்டுலயும் அந்த அலை வர்றது மட்டும் தனியா தெரியுது.
வா. ம்
கொஞ்ச நேரம் சாயங்காலம் காற்று வாங்கிக்கிட்டு கடலை பார்த்துக்கிட்டு நிற்கிறோம்.
ம் ம்
இனிமேல் ரூமில் போய் தூங்கிட்டு காலையில் ஒரு தரிசனம் பார்க்கணும்.
ம் பார்த்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
வீட்டுக்கு போக வேண்டியதான்.
செம்மையாக கடலாம்.
சூப்பராக இருந்துச்சு.
ம்
நைட்டு சாயங்காலம் ஆண்டி வேஷத்தில் இருந்தார் முருகன்.
ம்
அப்புறம் காலையில் போய் பார்க்கும்போது ராஜா அப்பா வேஷத்தில் இருந்தார்.
ம்
நல்ல தரிசனம் சூப்பராக பார்த்தோம்.
ம்
ஆனால் என்ன, போய் போகும்போது பாய்ஸ் யாருமே பனியன் சட்டை போடக்கூடாது.
ம்
அதுக்கு சாமிக்கு வந்து அது ஒரு இது, யாரும் போட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
நல்லா இருந்துச்சு. சாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு கொண்டு வந்தாச்சு.
ம்
பாருங்க, நைட் நேரம் பீச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
கலர்ஃபுல்லாக இருக்கா?
ம் செம்மையாக இருக்கு. லைட் வாங்கலாம்ல.
இந்த அந்த வாங்கினோம்ல அந்த இது
என்னங்க பண்ணுறாங்க?
ஃபுல்லாக எல்லாரும் இயற்கை காற்று வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க.
ம்
அந்த எவ்வளோ இருட்டுலேயும் அந்த அலை வர்ற கலரை பாருங்க, வெள்ளை கலரில் அப்படியே சூப்பராக தெரியுது.
ம் நல்லா வெள்ளை டார்க் கலரில். ம்
அவ்வளோ இருட்டுலேயும் அந்த வெள்ளையாக தெரியுது பாரு.
ம் தான். இங்கே போவோம்.
அவ்வளோதான், வாங்க வீட்டுக்கு போவோம்.
இங்கே பாருங்க, மயிலெல்லாம் நிற்கிது.
போயிட்டு ரூம் எடுத்துட்டு காலையில்.
நாங்கள் காலை தூங்கி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டோம்.